அனைவருக்கும் வணக்கம். அனைவருக்கும் ஆடி பெ பெருக்கினுடைய நல்வாழ்த்துக்கள். அனைவருடைய வாழ்விலும் அனைத்து நலவளங்களும் பெற்று நீடோடி வாழ வாழ்த்துக்கள். ஆடி பெருக்கு நன்னாளில் நம்முடைய பாவ கர்மாக்கள் நீங்க புனித நதி நீர்க்கல்ல நீராடுங்கள். புனித நதியில் நீராடும் போது நம்முடைய பாவங்களாகப்பட்டது தொலையும். மாலைக்குள்ளாக செய்யுங்கள். அதே போல் இன்று ஆடிப்பெருக்கு நன்னாளில் இரவு பன்னெண்டு மணிக்குள்ளாக சொர்ணம் வாங்கி வீட்டில் வைக்க சொர்ண சேர்க்கைகளாகப்பட்டது உங்களுக்கு உண்டாகும். உங்களால் முடிந்தால் ஒரு கிராம், அரை கிராம், ரெண்டு கிராம், நான்கு கிராம் உங்கள் வசதி பொறுத்து சொர்ணம் வாங்கி வீட்டில் வைங்க. ஸோ உங்கள் இந்த வசதி வாய்ப்புகள்ன்றது அதிகமாக உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். அடுத்த ஆண்டில் ஆடி பெ பெருக்குக்குள்ளாக ஒரு பவுனு ரெண்டு பவுனு வாங்குகிற அளவுக்கு உங்களுக்கு வசதி கொடுக்கும். இந்த ஆடிப்பெருக்கினுடைய அனைவருக்கும் அனைத்தும் நல வளங்களும் பெற்று வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம். சிவசக்தி ஜோதிடர், கோவை.